Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Agneeswaran, இப்போ எதிர்கட்சிகள் இது ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகளாக வைக்கிறாங்க. நம்பிநாராயணன் சொல்றார், ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக எதிர்கட்சி போல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் இது அரசியலுக்காக வைக்கிற குற்றச்சாட்டு அப்படின்னு இது எளிதில் கடந்து போகிறது மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க.
தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது அவங்க என்ன சொன்னாங்க? எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சி அரசியலை தான் செய்யும், எதிர்த்து பேசுகிற அரசியலை தான் செய்யும். ஆனால் நீங்கள் விவசாயிகளை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டது யார்? ஆளுங்கட்சியாக மாறின உடனே சேலம் எட்டு வழி சாலையை விரைவு சாலையை மாற்றிட்டீங்களே. பரந்தூர் விமான நிலையம், மச்சேந்திரநாதன் குழு, தொண்ணூற்றி ஒரு கிராமங்களை இன்னைக்கு எந்த நிலைமையில வச்சிருக்குது? போராட்டம் நடத்தியவர்களை எப்படி இது பண்ணுது? நெய்வேலியில் நாங்கள் நிலத்தை கையகப்படுத்துகிறோம், எதிர்க்கட்சியாக இருக்கிற போது ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாய் தருகிறோம் என்று சொன்ன திமுக எதிர்க்கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு இல்லை இல்லை ஒரு ஏக்கருக்கு இருபத்தி மூணு லட்சம் வாங்கிக்கங்க என்று சமரச பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஆளுங்கட்சியாக இன்றைக்கு திமுக மாறி இருக்குது. இங்கே நடைமுறையில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுல ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது ஒரு பெரிய விஷயமா சார்? ஆனால் நீங்கள் விவரமானவங்க, அதனால கணக்கு போட்டுட்டீங்க. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தெளிவு தெளிவாக சொல்லிட்டாரு, எப்பா ஒரு பாட்டிலுக்கு இது நானே சாதாரண ஒரு பாட்டிலுக்கு தானே பத்து ரூபா தானே சார். ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடியே இவர்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் குடிக்கிறாங்க.
இல்லை, அதுக்கு தான் அமைச்சர் முத்துசாமி ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அது பாட்டில் திருப்பி கொடுத்தா அந்த பத்து ரூபாய் கொடுத்துருவோம் அப்படிங்கிறாரு.
பாட்
ஆனால் ஆனால் கடையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் மத்தியில் அல்லது மது பிரியர்கள் மத்தியில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் பத்து ரூபா வாங்கினாங்க, பாட்டில் திரும்ப வாங்கணும்னு சொல்லி இப்போ இருபது ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ஆ
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
மகேஸ்வரன் சார், அதாவது ஒரு பாட்டில் கொடுத்தா பத்து ரூபா கொடுத்துருவீங்க, அவருக்கு கணையம் போயிருச்சுங்க, கணையத்தை கொடுத்துருவீங்களா? சிறுநீரகம் போயிருச்சுங்க, சிறுநீரகத்தை இந்த அரசாங்கம் கொடுக்குமா? போதை மருந்து நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் டீஹைட்ரேஷன் சென்டர், மறுவாழ்வு மையம் என்று சொன்னாங்க. ஆனால் எத்தனை இடத்துல தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது மாவட்டத்தில் மறுவாழ்வு மையம் எத்தனை இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க சொல்லுங்க? ஆகவே இங்கு நடப்பது பத்து வருஷம் ஆட்சியில் இல்லை, இப்போ புதுசாக வந்திருக்கிறோம், அப்போ நாங்கள் அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோம் என்று கேட்டால் நீங்கள் ஆட்சி பண்ணணும், எதிர்கட்சி தான் அவியல் பண்ணுமா?
இல்லை, அதை டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் அதை அதிமுக போட்டு கொடுத்த பாதை அதில் பயணிக்கிறோங்கிறாங்க.
அதிமுக ஆட்சியில் வந்து அதிகாரிகளை விசாரணை வளையத்தில் கொண்டு போய் வைத்தது எது? அமலாக்கத்துறை கொண்டு போச்சா? அப்படி இல்லையே. நீங்க அந்த ஆயிரம் கோடி அமலாக்கத்துறை கொடுத்துச்சே, குற்றம் சாட்டி இருக்குதே, உச்ச நீதிமன்றத்தில் இடைக்கால தீர்ப்பு தானே வாங்கியிருக்கீங்க, அந்த வழக்கே தள்ளுபடி ஆயிடுச்சா என்ன? ஆகா, குற்றச்சம்பவமே நடக்கல, அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னா சொல்லுச்சு. இல்லை. இங்க சார் மரியாதைக்குரிய நம்ம அறப்போர் இயக்குனர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே தண்ணி பட்ட பாடு, லட்டு சாப்பிட்ற மாதிரி. யார் யார் அதிமுக வந்தேன்னா திமுக வந்தேன்னா எங்கெல்லாம் தவறு நடக்கோ அதை கண்கொத்தி பாம்பாக இருப்பார்கள். ஆனால் நான் கேட்குறேன், இதே இதில் மாநகராட்சி நகராட்சியில் மாண்புமிகு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதி அமைச்சராக இருந்தபோது அவருக்கு கீழே தான் மனிதவள மேம்பாட்டுத்துறை இருந்துச்சு, அவருக்கு கீழே தான் நிர்வாக சீர்திருத்தம் இருந்துச்சு. அதனால அவர் என்ன ஒரு சட்டம் போட்டார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்த உடனே, எப்பா எந்தெந்த துறையிலெல்லாம் நீங்கள் ஆள் எடுக்கிறீங்களோ, அரசாங்கத்துக்கு ஆள் எடுக்கிறீங்களோ, அந்த நிர்வாகத்துக்கு எடுக்கிற போது நீங்கள் இனிமேலுக்கு எடுக்காதீங்க, அதில் நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய நீங்கள் ஆட்டையை போட்டுறீங்க, அதனால் டிஎன்பிசிட்ட ஒப்படைச்சிருப்போம்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டார்கள். ஆனால் மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் அந்த சட்டத்தை அப்படியே பண்ணிட்டு நிப்பாட்டி வச்சுட்டு இது ஒரு அரசாணை பிறப்பித்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏறத்தாழ இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் மத்திய இருக்கக்கூடிய நீங்கள் அமலாக்கத்துறை இங்க கொடுத்துருக்குதா?
அமலாக்கத்துறையோட அறிக்கை.
என்ன சொல்லுது? சரிப்பா, நீங்க எடுத்தது குறைவான மக்களுக்கு, ஒன்றரை லட்சம் பேர் பதிவு அவங்க பரீட்சை எழுதுனாங்க. எங்க? அண்ணா பல்கலைக்கழகத்தில். எத்தனை பேர் நேர்காணல் அழைச்சிங்க, எவ்வளவு பணம் வாங்குனீங்க, எல்லா ஆதாரத்துடன் கொடுத்திருக்கிறது. டிஜிபி நடவடிக்கை எடுத்தாரா? பத்தோட பதினொன்னு. அதனாலதான் நம்ம பொறுப்பு டிஜிபியை போட்டிருக்கோம். ஏன் சீமா அகர்வால் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொண்ணூறுகளில் வந்தார்களே, வன்னி பெருமாள் அவர்கள் இருந்தாங்களே, அவங்களெல்லாம் நம்ம ஏன் புறந்தள்ளிட்டோம்? அவங்கெல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்துருவாங்கப்பா. அமலாக்கத்துறை எது கொடுத்தாலும் அவங்க என்ன கேட்குறாங்க,
ஏற்கனவே மணல் கொள்ளை குறித்து அமலாக்கத்துறை ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்த நீதிமன்றம் வரைக்கும் அமலாக்கத்துறையே போயிருக்கு. அதுவும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
பதிவு பண்ணா தானே நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க.
ம்
கர்நாடக கவச குண்டலத்தை போல அதிகாரிகளை வைத்துக்கொண்டு நாங்கள் இது மாதிரி காப்பாத்திக்கிறோம் என்று சொன்னால் இது இது இதுக்கு என்னதான் தீர்வுன்னு கேட்கிறேன். அதை கூட விடுங்க. நீங்க பள்ளிக்கரணை அது சதுப்பு நிலம். அந்த சதுப்பு நிலத்துல அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது திரு திண்டுக்கல் சீனிவாசன் வனத்துறை அமைச்சர், அப்படி அவர் இருக்கிற போது பி எஸ் ராமன் குழு அமைச்சாங்களா இல்லையா? வேலி அமைச்சாங்களா இல்லையா? இன்னைக்கு அதே பி எஸ் ராமன் அவர்கள் தமிழ்நாட்டின் நம்பர் ஒன்னில் இருக்கக்கூடிய முதல் அரசு தலைமை வழக்கறிஞர். ஆனா அவர் தான் அதிமுக ஆட்சியில அந்த குழு போட்டாங்க, சதுப்பு நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று. ஈரான் நாட்டிலிருந்து போட்ட உலக பன்னாட்டு ஒப்பந்தம் அது இந்தியா பண்ணிச்சு.
ராம்சா. ம்
ஆகவே அப்படி ஒத்துக்கொண்டதை இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரிகேட் நிறுவனம் கட்டடத்தை கட்டுங்கப்பா, இருக்கிற காசு சதுப்பாவது கருப்பாவது அடிச்சு விடு.
இல்லை, அதுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த வரையறைக்குள்ள வரல அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
என்
அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய ஊழல்கள் நடைபெற்றிருக்கு. அதிமுக அமைச்சர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கும் வழக்குகளை எதிர்கொள்கிறாங்க. திமுக அரசு அதை விரைவுபடுத்தவே இல்லை அப்படிங்கிறாங்க.
சார், நீங்க ஒரு அந்த ஆட்சியில நடந்ததுனால தானே உங்களை பத்து வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. என்ன இப்படி பார்ப்போமே, ரெண்டு இதுலேயும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் நான் இப்போ கேட்பது, அதிமுக ஆட்சியில் பத்து வருஷம் வாங்கிய கடன் நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி. நீங்க நாலரை வருஷம் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி எல்லா வரியும் ஏத்திட்டீங்க.
வளர்ச்சி திட்டங்கள், சமூக வளர்ச்சி திட்டங்கள், சமூக நீதி திட்டங்கள்.
அதைத்தான் இப்ப நான் கேட்கிறேன், யார் வளருதுன்னு தான் தெரியல. Madurai மாநகராட்சியில ஏறத்தாழ இருநூறு கோடி. அந்த மேயர் இந்திராணி இப்பொழுது வந்து ராஜினாமா செய்து விட்டார். அங்க ஒரு மேயரை கூட திமுக போட முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப யாருப்பா அதை நடத்துறா? கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் துணை மேயர் நடத்துறாரு. அப்ப இவங்களை பொறுத்தளவுல, எப்பா எங்களை பத்தி கம்யூனிஸ்ட் அடிக்கடி ஏதாவது குறை சொல்லுவீங்க, இந்தாங்க நீங்க என்ன நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்பீங்க. ஆகவே எல்லோரையும் எங்களை வந்து நீங்க வந்து குடும்பம்னு சொல்றீங்களா, வாங்க எல்லாரையும் குடும்ப அரசியல்வாதியா மாத்தி விட்டுறோம். அப்பா எம்பி அமைச்சர்னா ஆமா பையன் வந்து எம்எல்ஏ, இப்படித்தானே கொண்டு வந்துட்டீங்க. ஆகவே இந்த நிலைப்பாடு இங்க முக்கியம் இல்லை. உங்களுடைய இதுக்கே வரேன் நான். நீங்க எல்லா விஷயத்திலையும் எல்லா வரியும் உயர்த்திட்டீங்களா? இப்ப நான் கேட்கிறேன், அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இந்த ஆட்சியில இருக்கா இல்லையா? நூத்தி எழுபத்தி மூணு பேர் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பத்தி பேசுறீங்களே, பதிமூணு பேரு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நூத்தி எழுபத்தி மூணு பேர் இந்த நாலரை ஆண்டு காலத்துல இந்த அரசின் கவனக்குறைவினால் செத்திருக்கிறாங்க. அதை பத்தி யாராவது கேட்கிறாங்க? யாரும் கேட்கக்கூடாது, கேட்கிறவங்களே கேட்கக்கூடாது. அப்படின்னால் இந்த உண்மை தன்மையை நாம தான் டீ விளைவிக்கிறோம், தேனிலையே தேய் தேயிலையே நாம தான் விளைவிக்கிறோம். ஆனா நல்ல தேயிலை எங்கு போகிறது? வெளிநாட்டுக்கு போகிறது. இருக்கக்கூடிய கழிவு தான் நாம். அப்பா டீ சூப்பரா இருந்துச்சுங்க. அந்த மாதிரி நல்ல செய்திகளை அரசாங்கத்தின் மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்களா? தெரியப்படுத்த மாட்டேங்கிறீங்களே. ஏன்? கோயம்புத்தூர்லங்க மூணு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல், எந்த எந்த இதுவும் நல்ல இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் ஃபுல்லா பிரேக்கிங் நியூஸ் போட்டு இந்த ஆட்சி சரியில்லை, இந்த நிர்வாகம் சரியில்லை. ஆனால் இங்க என்ன நடக்குதுன்னே திமுக ஆட்சியில் தெரியவே இல்லை.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. பெரும்பான்மையான மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் ஏதோ தப்பு நடக்குது, அதெல்லாம் எதிர்கட்சிகள் ரொம்ப மிகைப்படுத்துகிறாங்க, ஊழல்லாம் வந்து இல்லாத குற்றச்சாட்டை சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி மதுபானத்திலிருந்து வாங்குறீங்க, எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆமா சார், போதை அடிச்சா எல்லாம் சந்தோஷமா தான் இருப்பாங்க. உண்மையா நல்லா குடிக்காம இருந்தா தான் நல்லதை பேச முடியும். இந்த நாட்டில் நீங்க ஜாஃபர் சாதிக்கு யாருங்க?
அயலக பணியில பதவி அதிமுகவை போட்டுச்சு. உங்கள் நிலைப்பாடு எல்லாமே ஒன்றை மறைக்க இன்னொன்றை காட்டுவது. பாத்தீங்களா தூத்துக்குடி? ஏங்க இங்க நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போகவே இல்லையே. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திருவாரூருக்கு போறாருங்க. ஆனா நீங்க இன்னும் வரைக்கும் முதலமைச்சர் போகலைங்க. கேட்டா எல்லாமே ஊழல் கட்சி தாங்க, அதிமுக ஊழல், திமுக ஊழல். அதை பத்தி இங்க கேள்வி இல்லை. நிர்வாகம் எப்படி இருக்கிறது? நீட்டு விலக்கு கொண்டு வர முடிஞ்சிச்சா? முடியல. பயிர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வர முடிஞ்சிச்சா? முடியல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஏன் இவ்வளவு தாமதம்? தெரியல. நீங்க வந்து நீங்க சேலம் தலவாசல் அங்க கரும்பு தோட்டத்துல விவசாயிகள் பிரச்சனையை பார்க்க போகிற போது சிமெண்ட் இது போட்டு கோட் ஷூட் போட்டு போறாங்க. அது உங்களுடைய தனி மனிதனுடைய விருப்பமாக இருக்கலாம். ஒரு அரசாங்கத்தின் பார்வையாக அங்க கால்நடை பூங்கா இன்ன வரைக்கும் திறக்கலையே.
ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் நீங்கள் இல்லை, நிர்வாக ரீதியாக சரியில்லை சொல்கிறீங்க, அரசே செயல்படலை அப்படின்லாம் குற்றம் சொல்கிறீங்க. ஆனால் ஏழாவது முறையாக திமுக தான் ஆட்சி அமைக்க போது, ரெண்டாவது முறையாக மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வருவார், எதிர்கட்சியே இல்லை அப்படிங்கிறாங்களே.
உங்களுக்கு நீங்கள் நிர்வாகத்தை தவிர மீதி எல்லாரும் நம்ம சார் சொல்லும்போது சொன்னார், நீங்க ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக எதிர்கட்சிகள் என்னென்ன வேலை செய்யறாங்களோ அதை பூரா மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க மழை காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம அரங்கநாதன் சுரங்கப்பாதையில தண்ணி அப்படியே தான் இருக்குது. ஆனால் மே மாசம் எடுத்த போட்டாவை பக்கத்துல போட்டு பார்த்தீர்களா, நேற்று பாருங்கள் பயணிகள் போகவே முடியல, இன்னைக்கு பாருங்க உடனே நம்ம மாநகராட்சி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்றீங்களே. நீங்க அந்த மாநகராட்சியிலுடைய அந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம், அந்த கோரிக்கை இன்ன வரைக்கும் நடந்துச்சா? கேட்டா அதிமுக ஆட்சியிலேயே தூய்மை பணியாளர்களை அவங்க வந்து பிரைவேட் பண்ணிட்டாங்கன்னு. ஐயா, தனியார் மயப்படுத்துறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்றைய மேயராக இருந்தவர் இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முத முதல்ல தனியார் மயத்தை மாநகராட்சியில கொண்டு வந்தது அன்றைய கலைஞர் அவர்கள். அதனால தெரியாதா? ஆகவே நீங்கள் முன்னுக்கு பின் முரணாகவும் மக்களை திசை திருப்புகிற வேலையும் சார், இந்த கரூர் துயர சம்பவத்தில் உலக நாடுகள் பதிமூணு பத்திரிகையில் எழுதுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் அதை பற்றி உடனடியாக அதை வந்து மறைப்பதற்கு பூதாகரம் ஆக்கிட்டீங்களே, ஏன் இவ்வளவு நடக்குது? ஆனா நாங்கள் தான் திரும்ப வெற்றி பெறுவோம் என்றால் வெற்றி பெறுவீங்க. ஆனா நீங்க அறுபத்தி ஏழுல இருந்து எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்த திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பெரும்பான்மை இல்லாத ஆட்சியை கொண்டு வந்தது ஆறுல.
ரெண்டாயிரத்தி ஆறு
அப்போ இவ்வளவு படிநிலைகளை தாண்டி பத்தாண்டு காலம் ஆட்சி செய்ய முடியாத ஒரு கட்சி நாங்கள் திரும்பவும் வருகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் எல்லோரையும் இவர்கள் ஊமைகளாக பார்க்கிறார்கள். அதை பேச முடியாதவர்களாக. அந்த வார்த்தையை கூட நான் இப்ப வாங்கிக் கொள்கிறேன்.
பேச பேசலாம் பேசலாம்.
ஆனால் பேச விடாமல் தடுப்பதுதான் ஒரு ஊடகத்தை நாம் கையில் வைத்துக்கிறோம் அப்படின்னு நினைச்சா எங்க சார் போய் சொல்றது?
ம் Tamil Janam பலவற்றை தொடர்ந்து சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறது. யாரும் எடுக்காத தலைப்புகளை, யாரும் பேசாத விஷயத்தை தொடர்ந்து Tamil Janam பேசிக்கொண்டே இருக்கிறது.
ஒன்றுதான் சொல்லுகிறது, ஒன்றுதான் சொல்லுகிறது. எல்லாமே எல்லாமே சொல்லணுமே, சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
நம்ம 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 தொடர்ந்து
தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் இன்ன வரைக்கும் திருவாரூர் போகல, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே.
பேசுவோம், தொடர்ந்து பேசலாம். அக்னீஸ்வரன் நிறைவு கருத்து.
தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிக்கை நாயகனாகத்தான் இருக்கிறாரே ஒழிய அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட ஏழு புள்ளி அஞ்சை இதுவரைக்கும் பத்து சதவீதமாக அவர்களால் உயர்த்த முடியவில்லை என்றால் இவர்கள் செயல்பட முடியவில்லை. ஆனால் சமூக நீதி முக்கியம், திராவிட மாடல் முக்கியம், எத்தனை பேர் செத்தாலும் நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டோம், சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னாலும் போக மாட்டோம் என்பது அரசினுடைய திமுக ஆட்சியினுடைய தந்திரமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் திரும்ப வெற்றி பெறலாம் என்பது மந்திரமாக இருக்காது. ஒன்று. இன்னொரு விஷயம் சார், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தானே சார் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். இன்னைக்கு எட்டு மாதம் ஆச்சு சார். ஆறு வருஷத்துக்கா நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க, ஏன் பண்ணல? காரணம் இவங்களே கேஸை போட்டு நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. சரி, அதை கூட விட்டுக்குங்க. நீங்க தமிழ்நாட்டில் சென்னையில் அஞ்சு வார்டுல மாமன்ற உறுப்பினர்கள் இறந்துட்டாங்க. அதுல திமுக காரங்க ரெண்டு பேரு, காங்கிரஸ்காரங்க ரெண்டு பேரு. நான் கேட்கிறேன், அஞ்சு வார்டுல உங்களால் மாமன்ற உறுப்பினர்களே நடத்த முடியவில்லை என்றால் நீங்கள் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை நீங்க சந்திக்க சந்திச்சு வெற்றி பெறுவேன்றீங்க?
சென்னை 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 பெருநகர மாநகராட்சியிலையும் சற்றேறக்குறைய ஆயிரம் கோடி ரூபாய் கழிவறையில மட்டுமே ஊழல், அது மேலாண்மையில மட்டுமே சொல்றாங்க, அந்த பராமரிப்புக்கு மட்டுமே.
அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க குப்பை சார், தொழில் தொழில் தொடங்குவதற்கு சென்னையில முப்பத்தஞ்சு சதவீத வரி போட்ட திமுக ஆட்சி எங்கே இருக்கிறது? இதை தொழில் இதெல்லாம் ஏத்துக்குருவாங்களா? நீங்க சிறு குறு தொழிலுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்கிறீங்க
ஆனா இல்ல, மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்றாங்க, பதிலை கொடுப்பாங்கங்கிறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் ஒற்றுமையாக இல்லை. அதிமுகவே ரெண்டா மூணா சதவீதம் இருக்கிறப்ப வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு தான் அவங்க அடிச்சு சொல்றாங்களே.
சார்? சார், எதிர்கட்சியை பத்தி கவலைப்படுவதுதான் ஆளுங்கட்சி நோக்கமா? இந்த நாட்டு மக்களுக்கு அஞ்சு வருஷத்துல நல்லது செய்யணுன்ற திட்டமா சார்? என்ன ஏதாவது ஒரு திட்டத்தை நாங்கள் தமிழ்நாடு முழுக்க செஞ்சோம் சொல்லி சொல்ல சொல்லுங்க. நாற்பத்தாறாயிரம் கோடி நீங்க போக்குவரத்து துறையில கடன் சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்றார். நாங்க பெண்களுக்கு இலவசமா போக்குவரத்தை கொடுத்தோம்ன்றீங்க. அப்ப நாற்பத்தாறாயிரம் உண்மையா இல்ல மீண்டும் அதை தனியாருக்கு கொடுக்கணுன்ற உங்கள் நோக்கமா? எந்த திட்டத்தை நீங்கள் கொடுத்த திட்டமே எங்களுக்கு மக்களுக்கு சரியான திட்டமாக இல்லை. அப்படியே திட்டத்தை கொடுத்துட்டாலும் அது ஓசி பஸ்ன்றீங்க.
நன்றி நன்றி நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.